karur நகர congress மகளிர் அணி தலைவர் கவிதா சமீபத்தில் திமுகவில் இணைந்தார். இதனை முன்னாள் அமைச்சர் மற்றும் திமுக karur மாவட்ட செயலாளர் senthilbalaji தனது சமூக வலைதள பக்கத்தில் புகைப்படத்துடன் வெளியிட்டு, tamilnadu தலைநிமிர
முதல்வர் mkstalin தலைமையே தேவை என்று உணர்ந்து.
congress நகர மகளிரணி தலைவர் கவிதா கழகத்தில் இணைந்தார் என்று குறிப்பிட்டார். இந்த பதிவு congress கட்சியினரிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. செந்தில் பாலாஜியின் பதிவுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள karur நாடாளுமன்ற உறுப்பினரும் congress கட்சியின் முக்கிய தலைவருமான Jothimani கூறியதாவது: சில நாட்களுக்கு முன்பு அர்ஜென்டினாவில் நடைபெற்ற அரசியல் மாநாட்டில் கட்சி சார்பாக பங்கேற்க வேண்டியிருந்ததால் உடனடியாக பதிலளிக்க முடியவில்லை. ஆனால் கூட்டணி தர்மம் என்பது இருதரப்பும் மதிக்க வேண்டிய ஒன்று. முன்னாள் அமைச்சர் மேலும் திமுக மாவட்ட செயலாளர் என்ற நிலைமையில் congress கட்சியை பொதுவெளியில் இவ்வாறு அவமதிப்பது எப்படி புரிந்து கொள்வது? கூட்டணியின் பெயரால் இத்தகைய அவமரியாதையை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கடுமையாக கண்டித்தார். Jothimani மேலும் வலியுறுத்தியதாவது: இது முதல் முறையாக நடைபெறுவது அல்ல. கூட்டணி என்பது வெறும் அரசியல் இணைப்பு மட்டுமல்ல, அது கொள்கை அடிப்படையில் பரஸ்பர புரிதல், நம்பிக்கை, மரியாதை மற்றும் ஒத்துழைப்பு ஆகியவற்றின் மீது கட்டியெழுப்பப்பட வேண்டியது. எந்த சூழலிலும் இந்த அடிப்படைகளை தளர்த்த முடியாது. karur நாடாளுமன்ற தொகுதியின் உறுப்பினராக congress கட்சியின் சுயமரியாதையை காக்கும் பொறுப்பு எனக்கு உள்ளது. எனவே இம்மாதிரியான அவமரியாதையை எளிதில் புறக்கணிக்க முடியாது. இனி கூட்டணிக்குள் இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்கப்பட வேண்டும். இது குறித்து congress தலைவர், திமுக தலைவர் மற்றும் முதல்வருமான மு க ஸ்டாலினின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என்றார். அதோடு தமிழ்நாட்டின் தற்போதைய அரசியல் சூழ்நிலையையும் அவர் சுட்டிக்காட்டினார். மொழி, இனம், பண்பாடு, எதிர்காலம் என அனைத்திலும் பாசிச சக்திகள் அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தி வரும் நிலையில் அரசியல் கட்சிகள் அனைவரும் தமிழ்நாட்டு மக்களின் நலனையே முன்னிறுத்தி செயல்பட வேண்டும். அதுதான் மாநிலத்திற்கும் மக்களுக்கும் உண்மையான நன்மையை வழங்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இறுதியாக congress மகளிர் அணி கடுமையான எதிர்வினையை வெளிப்படுத்தியதை தொடர்ந்து senthilbalaji தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருந்த அந்த ஒரு பதிவை தற்போது நீக்கியுள்ளதாகவும் அதை தனது X பக்கத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.